அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பாரதிதாசன். பாரதிதாசன் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒம்போதாம் தேதி புதுச்சேரியில் கனகசபை லக்குமி அம்மையாருக்கு மகனாக பிறந்தார். பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக கனக சுப்புரத்தினம் என்னும் தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். தமிழாசிரியர், எழுத்தாளர், அரசியல்வாதி, திரைப்பட கதாசிரியர், தன் பாடலாசிரியர் என பன்முக ஆற்றம் கொண்டிருந்தார். தமது கவிதைகளுள் பெண் கல்வி, விதவை மறுமணம், பகுத்தறிவு, பொது உடைமை, தேசப்பற்று முதலான புரட்சிகரமான கருத்துக்களை மக்களிடம் விதைத்தார். இதனால் இவர் இதனால் இவரை புரட்சிக்கவி, பாவேந்தர் என அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பழனி அம்மையாரை மணந்தார். அவர்களுக்கு ஏழு குழந்தைகள் ஏழு குழந்தைகள் பிறந்தது. புதுவையிலிருந்து வெளியான தமிழ் ஏடுகளில் கிறுக்கன், கண்டெழுதுவோன், கிண்டல்காரன், தாசன் என பல புனை பெயர்களில் எழுதி வந்தார். தந்தை பெரியாரின் தீவிர தொண்டராக இருந்த பாரதிதாசன் கடவுள் மறுப்பு, ஜாதி மறுப்பு, மத எதிர்ப்பு போன்றவற்றினை தனது பாடல்கள் மூலம் பாமரரும் அறியும் வண்ணம் உரக்க கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அறிஞர் அண்ணா அவர்கள் இவரின் புரட்சிகரமான சிந்தனையை போற்றும் விதமாக புரட்சிக்கவி என பாராட்டி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு வழங்கினார். அரசியலில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட பாரதிதாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினரானார். இவரது படைப்புகளுள் இருண்ட வீடு, இசையமுது, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், சேரதாண்டவம், தமிழச்சியின் கத்தி, தமிழியக்கம், பிசிராந்தையார், புரட்சிக்கவி போன்ற நூல் போன்ற படைப்புகள் குறிப்பிடத்தக்கது. இவரது பிசிராந்தையார் என்ற நாடக நூலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சாகித்ய அகாடமியின் விருது கிடைத்தது. இவரின் புகழ்பெற்ற பாடல் வரிகள்: புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சி போன்றவை இவரின் புகழ்மிக்க பாடல் வரிகளுள் சிலவே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு திரைப்படத்துறைக்குள் நுழைந்த பாரதிதாசன் தனது இறுதி நாள் வரை அத்துறையில் கதை, திரைக்கதை, உரையாடல், பாடல் என பல வடிவங்களில் தனது பங்களிப்பை வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு அறுபத்தி நாலாம் ஆண்டு தனது எழுபத்தி இரண்டாம் வயதில் இயற்கை எய்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தமிழ்நாடு அரசு இவரின் நூல்களை அரசுடைமையாக்கியது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.